வணக்கம் நண்பர்களே, இன்னொரு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் டியூட்டோரியல் மூலமாக உங்களை எல்லாம் சந்திக்கிறது நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி நான் இதுக்கு முன்னாடி போட்ட டியூட்டோரியல்ஸை பார்த்து நீங்கள் ஓரளவுக்கு ஃபாரெக்ஸ் ட்ரேடிங் வந்து நம்ம eToro மூலமாக பண்ணி பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன். இப்போ அதே மாதிரி அன்றைக்கி ஒரு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது நீங்கள் கம்ப்ளீட் பண்ண வேண்டிய ஸ்டெப் ஒன்று நான் சொல்லாமல் விட்டுட்டேன். அது வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறப்ப வராது, பட் நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த ஸ்டெப்பை வந்து முடிச்சாகணும். அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம், உங்கள்கிட்ட ஒரு என்னோடய சின்ன ரெக்வஸ்ட். இதுக்கு முன்னாடி நீங்கள் அஃபிலியேட் லிங்க், அதாவது என்னோடய ரெஃபரல் லிங்க் மூலமாக நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணாமல் இருந்தீங்கன்னா, இல்லை நீங்கள் டேரெக்டாக ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தீங்கன்னா, ஜஸ்ட் இந்த இந்த தாட் நீங்கள் புதுசாக ஒரு அக்கௌண்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். அது என் ரெஃபரல் லிங்கை யூஸ் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணுங்கள். Because நான் அதிக பேர் ரெஃபர் பண்ணேன்னா எனக்கு வந்து ஈட்டோர்லேருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு கொஞ்சம் கொஞ்சம் போனஸ் தருவாங்க. நான் நான் பண்ணுற எனக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் ஆஃபர்ஸ் அண்ட் போனஸ் போனஸ் வந்து அவங்க அனுப்புவாங்க. நான் அதிக பேரை வந்து ரெஃபர் பண்ணேன்னா. அதனால் நீங்கள் இது எனக்கு நான் உங்களுக்கு ஒரு டுட்டோரியல் மூலமாக ஏதாவது ஹெல்ப் பண்ணேன், அதே மாதிரி நீங்கள் எனக்கு ஒரு சின்ன ஹெல்ப் என் ரெஃபரல் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிங்க. ரெஃபரல் லிங்க் வந்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிறேன். என் ரெஃபரல் லிங்கை கிளிக் பண்ணி ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. அப்புறம் நான் அந்த ஸ்டெப் என்னென்னு இப்போ சொல்கிறேன். இப்போ நீங்கள் உங்கள் அக்கௌண்ட் eToro அக்கௌண்ட்டில் லாகின் பண்ணிங்கன்னா இப்போ மேலே மெனுவில் பார்த்தீங்கன்னா மோர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த மோர் ஆப்ஷன் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த மோர் ஆப்ஷனுக்கு கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் your profile அப்படின்னு இருக்கும். அந்த கம்ப்ளீட் your profile click பண்ணிங்கன்னா அது இன்னொரு டேப்பில் அந்த லோட் ஆகும். இப்போ அது லோட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் அட்ரஸ் நீங்கள் முதல்ல நீங்கள் முதல்ல ரெஜிஸ்டர் பண்ணலே உங்கள் அட்ரஸ் எல்லாம் வந்து கரெக்டாக கொடுத்துக்குங்க. அட்ரஸ் பேர் எல்லாம் வந்து கரெக்டாக கொடுத்துக்குங்க. அடுத்து நெக்ஸ்ட், ஏன்னா நீங்கள் இப்போ இருக்க அட்ரஸ் வந்து எடிட் பண்ண முடியாது அந்த அட்ரஸை. அப்போ உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் லெவல் நீங்கள் ஏதோ ஒன்று செலக்ட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் நான் சும்மா வந்து எக்ஸாம்பிளுக்கு செலக்ட் பண்ணிக்கிறேன். நீங்களும் நீங்கள் வந்து உங்கள் ஒரிஜினலுக்காக ஒரிஜினலாக வந்து செலக்ட் பண்ணிக்கங்க. எக்ஸ்பீரியன்ஸ் வந்து சிக்ஸ் மந்த்ஸ் கொடுத்துக்குங்க. Then next, அதாவது வந்து உங்கள் ஏதோ உங்கள் பாஸ்போர்ட் ஃபோட்டோ இல்லாட்டி உங்களுக்கு ஏதோ அட்லிட்டி பில் அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. உங்களோட பாஸ்போர்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் பாஸ்போர்ட் ஃபோட்டோ அப்லோட் பண்ணுங்கள். அப்புறம் நீங்கள் ரீசெண்டாக நீங்கள் பே பண்ண ஏதாவது பில், கவர்மெண்ட்டுக்கு பே பண்ண ஏதாவது பில்லோட காப்பி ஜஸ்ட் அதை ஸ்கேன் பண்ணி நீங்கள் அப்லோட் பண்ணிங்கன்னா வேலை முடிஞ்சுது. ஜஸ்ட் அப்லோட் கிளிக் பண்ணிங்கன்னா அது உங்கள் சிஸ்டத்தில் இருக்கிற ஃபைல் காமிக்கும். அந்த சிஸ்டத்தில் நீங்கள் அப்லோட் பண்ணி விட்டுறலாம். என்ன கான்டாக்ட் வெரிஃபிகேஷன், இது வந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஸ்டெப்பு. இந்த மூணாவது ஸ்டெப் வந்து எனக்கு ஏன் கேட்கலன்னா, நான் ஏற்கனவே வந்து என் மொபைல் நம்பர் வந்து வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டேன். இப்போ நீங்கள் மொபைல் நம்பர் வெரிஃபிகேஷன் பண்ணாமல் இருந்தீங்கன்னா இந்த கான்டாக்ட் வெரிஃபிகேஷன் கேட்கும். அதாவது உங்கள் மொபைல் நம்பர் நீங்கள் அங்கே என்ட்ரு பண்ணிங்கனாலே, மொபைல் நம்பரோ லேண்ட்லைன் நம்பரோ நீங்கள் என்ட்ரு பண்ணிங்கனாலே உங்களுக்கு அவங்க க ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்று கால், ஒன்று எஸ்எம்எஸ். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச ஆப்ஷன் செலக்ட். மொபைல் நம்பர்னால் நீங்கள் எஸ்எம்எஸ் செலக்ட் பண்ணிங்கன்னா அவங்க எஸ்எம்எஸ் பண்ணிடுவாங்க. லேண்ட்லைன்னா நீங்கள் மொப கால் செலக்ட் பண்ணிக்கங்க. அங்கேருந்து உங்களுக்கு ஒரு கால் வரும். அந்த காலில் வந்து ஒரு நம்ம ஒரு கோட் நம்பர் மாதிரி சொல்லுவாங்க. அந்த கோட் நம்பர் என்ட்ரு பண்ணி சப்மிட் கொடுத்தீங்கன்னா போதும், உங்கள் அக்கௌண்ட் வெரிஃபை ஆயிரும். அதாவது உங்கள் கான்டாக்ட் வெரிஃபை கான்டாக்ட் நம்பர் வந்து வெரிஃபை ஆயிரும். அப்புறம் இதே நீங்கள் சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஃபுல்லாகவே உங்களுக்கு வெரிஃபை ஆயிரும். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த கவலையுமே இல்லை. அடுத்த டுட்டோரியலில் வந்து நான் எப்படி, அதாவது ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்ம ட்ரேடே பண்ணாமல் சம்பாதிக்கலன்னு நினைப்பாங்கல்லங்க, அவங்களுக்கு வந்து எப்படி நம்ம நம்ம ட்ரேட் பண்ணாமல் நம்ம வெறும் மணி மட்டும் டெபாசிட் பண்ணி இதில் ஃபாரெக்ஸில் வந்து ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறது அடுத்த டுட்டோரியலில் சொல்ல போகிறேன். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் நான் சொன்ன மாதிரி என்னோடய ரெஃபரல் லிங்க் மூலமாக ரிஜிஸ்டர் பண்ணிக்கங்க. அது மட்டும் இல்லாமல் என் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா என்னோடய எல்லா வீடியோவும் உங்களுக்கு மெயில் மூலமாகவே வந்துடும். நீங்கள் அங்கேருந்தே கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் என் வீடியோஸை. Thank you friends. நான் வந்து உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் அது எப்படி நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் பண்ணி ட்ரேட் பண்ணாமே சம்பாதிக்கிறது அப்படிங்கிறத வந்து சொல்ல போகிறேன். ஓகே, நன்றி, வணக்கம்.